வணக்கம். இந்தியா உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடாக உள்ளது. அதே நேரம் அண்டை நாடான பாகிஸ்தான் உலகிலேயே மிக மோசமான தீவிரவாத நாடாகவும் உள்ளது. இரண்டு நாடுகளுக்கும் இடையே ஏராளமான முரண்பாடுகள் உள்ளன. அவ்வாறு முரண்பாடுகளை பற்றி பேசும்போது மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க வேண்டியுள்ளது. இப்போது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறில் பாகிஸ்தான் ஐக்கிய நாடுகள் அவையின் பாதுகாப்பு சபையில் தற்காலிக உறுப்பினராக இடம் பிடித்துள்ளது. இந்த இரண்டு வருட காலத்திற்கு பாகிஸ்தான் தற்காலிக உறுப்பினராக செயல்படும். அது பாகிஸ்தான் எட்டாவது முறையாக பாதுகாப்பு சபையில் இடம்பெறுவதாகும். இந்தியாவும் எட்டு முறை அந்த தகுதியை பெற்றுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் இந்தியா பாதுகாப்பு சபையில் தற்காலிக உறுப்பினராக இருந்தது. எனவே இந்தியாவும் பாகிஸ்தானும் சமமான எண்ணிக்கையில் அந்த தகுதியை பெற்றுள்ளன. இது ஒரு இயல்பான செயல்முறைதான் என்பது தெரிந்த விஷயம்தான். அதற்கு எந்தவிதமான தனி அளவுகோல்களும் இல்லை. ஐநாவுடன் தொடர்புடைய அனைத்து நாடுகளுக்கும் இந்த வாய்ப்பு நிச்சயம் கிடைக்கும். பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் அது மீண்டும் கிடைக்கும். ஆனால் இங்கு பாகிஸ்தான் ஒரு பயங்கரவாதத்தை ஆதரிக்கும் நாடு என்ற நிலையில் எப்படி அந்த நாடு அத்தகைய வாய்ப்பை பெறுகின்றது என்ற ஒரு கேள்வி உள்ளது. பகல்கமில் நடந்த சம்பவத்தை தொடர்ந்து பிரச்சனைகள் கடுமையாக உள்ள இந்த நேரத்தில்தான் பாகிஸ்தானுக்கு அந்த வாய்ப்பு வந்துள்ளது. அதாவது இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறில் பாதுகாப்பு சபையில் அவர்களுக்கு இடம் கிடைத்துள்ளது. இது அவர்களுக்கு கிடைத்த ஒரு நல்ல வாய்ப்பு என்பதில் சந்தேகமில்லை. இதுபோன்ற வாய்ப்புகள் அனைத்து நாடுகளுக்கும் கிடைக்கும் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பகல்காமில் நடந்த சம்பவத்திற்கு பிறகு இந்தியா நடத்திய இராணுவ நடவடிக்கைகளை விளக்குவதற்காக பல குழுக்களை உலகின் பல நாடுகளுக்கு அனுப்பியது பாரதம். இந்தியாவின் பக்கமுள்ள நியாயத்தையும் இந்தியா நடத்திய பதிலடி தாக்குதலையும் பாகிஸ்தானின் கீழ்த்தரமான செயல்களையும் விளக்கி கூறிவிட்டு நாடு திரும்பினர் அந்த குழுவினர். ஆனால் அதற்கிடையில் ஐநாவில் பாகிஸ்தான் சில முக்கியமான பதவிகளை பெற்றுள்ளது. அவற்றில் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்து எட்டில் தாலிபான் தடைகள் குழுவின் தலைவர் பதவி அல்லது அதன் தலைமை பாகிஸ்தானுக்கு கிடைத்துள்ளது. அது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டுமே உள்ள தற்காலிக உறுப்பினர் பதவிதான். அதை தவிர one three seven three counter terrorism கமிட்டியில் வைஸ் சேர்மனாகவும் பாகிஸ்தான் நியமிக்கப்பட்டுள்ளது. இரண்டு இன்ஃபார்மல் பணிக்குழுக்களில் கூடுதல் தலைவராகவும் அந்நாடு நியமிக்கப்பட்டுள்ளது. இவை அனைத்துமே இயல்பான செயல்முறைகள்தான். ஆனால் இந்தியாவில் இப்போது சர்ச்சையை உருவாக்கியுள்ளன அவை. பாகிஸ்தான் என்ற பயங்கரவாத நாடு ஐநா பாதுகாப்பு சபையில் இப்படியான பதவிகளுக்கு எப்படி வர முடிகிறது? இந்தியா இவ்வளவு பெரிய அளவில் பிரதிநிதித்துவ குழுவை அனுப்பி உலகம் முழுவதும் தமது பக்கத்தை விளக்கிய பிறகும் எந்த நாடும் இந்தியாவை ஆதரிக்கவில்லையா? இந்தியாவின் வார்த்தைக்கு எந்த மதிப்பும் இல்லையா? இது ஒரு வெளியுறவு கொள்கை தவறா என்ற கேள்விகள் பலரால் எழுப்பப்படுகின்றன. உண்மை என்னவென்பது அவர்களுக்கும் தெரியும். ஆனாலும் அவர்கள் கேள்விகளை எழுப்புகிறார்கள். அதன் நோக்கம் தற்போதைய அரசாங்கம் வெளியுறவு தளத்தில் தோல்வியுற்றது என்று ஒரு பொய் பிம்பத்தை உருவாக்க வேண்டும் என்பதுதான். இந்த கேள்விகளை கேட்பவர்களின் மிகப்பெரிய பிரச்சனை வெளியுறவுத்துறையில் சமீபத்தில் இந்தியா அடைந்துள்ள மிகப்பெரிய சாதனைகள்தான்.
இந்தியாவின் ஒவ்வொரு துறையின் செயல்திறனையும் நாம் பார்த்தால் எஸ் ஜெய்சங்கரின் தலைமையிலான வெளியுறவுத்துறை மிகச்சிறந்த செயல்திறனை வெளிப்படுத்திய ஒரு துறையாகும். எல்லா நாடுகளும் வந்து இந்தியாவை ஆதரிப்பது அல்ல நமது செயல்திறனின் அளவுகோல். அந்த துறையை மோசமாக காட்டுவதற்காக பல காரணங்கள் கண்டுபிடிக்கப்படுகின்றன. அவற்றுள் ஒன்றுதான் இந்தியாவின் பிரதிநிதித்துவ குழு வெற்றிகரமாக இருந்திருந்தால் பாகிஸ்தான் இப்படியான பதவிகளுக்கு எப்படி வர முடிகிறது என்ற கேள்வியாகும். அதற்கு பதில் காண்பதற்கு முன்பு இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் இந்தியாவின் செயல்திறனை நாம் மதிப்பிட வேண்டும். இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் தான் இந்தியா தற்காலிக உறுப்பினராக மீண்டும் ஒரு வாய்ப்பை பெற்றது. அது எட்டாவது முறையாகும். இப்போது பாகிஸ்தானும் எட்டாவது முறையாக அத்தகைய வாய்ப்பை பெற்றுள்ளது. அதிலிருந்தே அது ஒரு இயல்பான செயல்முறைதான் என்பது புரியும். எனவே இப்போது இந்தியா எந்த பதவிகளுக்கு வந்துள்ளது என்பதை பார்க்கலாம். இந்தியா வகித்த பதவிகளை விட அதிக பதவிகள் பாகிஸ்தானுக்கு கிடைத்துள்ளனவா என்பதையும் பார்க்க வேண்டும். முதலாவதாக இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டு தாலிபான் தடைகள் குழுவின் தலைவராக இருந்தது. இப்போது பாகிஸ்தானும் அதே பதவிக்கு வந்துள்ளது. ஆனால் இந்தியா லிபியா தடைகள் குழுவிலும் தலைவராக இருந்தது. அது பாகிஸ்தானுக்கு கிடைக்கவில்லை. அதேபோல் இந்தியா ஐநா கவுண்டர் டெரரிசம் கமிட்டியின் தலைவராக இருந்தது. முதலில் வைஸ் சேர்மனாக இருந்தாலும் பின்னர் இருபத்தி இரண்டில் இந்தியா அந்த கமிட்டியின் தலைவராக மாறியது. ஐநா தலைவராக பதவி பெற்றது ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றில் இந்தியா. இந்த பதவிகள் அனைத்திலும் சிறந்த செயல்திறனை வெளிப்படுத்தியது இந்தியா. உலக அளவில் கவனிக்கப்படும் விதமான ஒரு செயல்திறனை இந்தியா வெளிப்படுத்தியது. பொதுவாக இந்தியாவின் இந்த காலகட்டத்தின் செயல்திறன் பயனுள்ளதாக உள்ளது என்று உலக நாடுகள் காண்கின்றன. எந்த விதமான எதிர்ப்பையும் எதிர்கொள்ளும் நிலை ஏற்பட்டிருக்கவில்லை இந்தியாவிற்கு. கடல் பாதுகாப்பு, பயங்கரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கைகள், அமைதி பேணுதல், சீரமைப்பு போன்ற முக்கியமான விஷயங்களில் இந்தியா தலையிடவும் செயல்படவும் முடிந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு காலகட்டத்தில் இந்தியா பெற்ற அந்த அளவு பதவிகள் இன்னும் பாகிஸ்தானுக்கு கிடைக்கவில்லை. இதிலிருந்து ஒரு விஷயம் தெளிவாகிறது, இந்தியா பெற்ற முக்கியத்துவம் பாகிஸ்தானுக்கு கிடைக்கவில்லை. ஆனால் பயங்கரவாதத்தை பரப்பும், பயங்கரவாதத்தை உற்பத்தி செய்யும் அதன் தொழிற்சாலை என்று அழைக்கப்படும் பாகிஸ்தான் எப்படி பயங்கரவாதத்தை எதிர்க்கும் ஒரு அமைப்பின் வைஸ் சேர்மனாக வர முடிகிறது? இது எப்படி சாத்தியம் என்ற ஒரு கேள்வியை எல்லோருமே எழுப்பலாம். இங்குதான் இந்த விஷயத்தை சற்று ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். உலகில் எத்தனை நாடுகள் பாகிஸ்தானை ஒரு பயங்கரவாதம் உற்பத்தி செய்யும் நாடாக காண்கின்றன? மிகச்சில நாடுகள் மட்டுமே உள்ளன. அது இந்தியாவின் எந்த ஒரு குறைபாடும் அல்ல, மாறாக உலகின் யதார்த்தம் அதுதான். இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் நடத்தும் பயங்கரவாதத்தை உலகின் அனைத்து நாடுகளும் ஒரு பயங்கரவாதமாக காணவில்லை. பாகிஸ்தான் ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கோஆபரேஷனில் உறுப்பினராக உள்ளது. ஐம்பத்து ஏழு நாடுகள் மொத்தமாக அதில் உள்ளன. அவற்றில் ஒன்று பாகிஸ்தான். முஸ்லிம் பெரும்பான்மை நாடுகள் இந்த ஓஐசி என்று அழைக்கப்படும் அமைப்பில் உள்ளன.
அந்த முஸ்லிம் பெரும்பான்மை நாடுகள் ஒருபோதும் பாகிஸ்தானை வெளிப்படையாக எதிர்க்க மாட்டார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதன் முக்கிய காரணம், தற்போது இஸ்லாமிய நாடுகளில் அணு ஆயுதம் கொண்ட ஒரே நாடு பாகிஸ்தான் தான். அதனால் தான் பாகிஸ்தான் போன்ற ஒரு நாட்டை எதிர்க்க இஸ்லாமிய நாடுகளின் கூட்டமைப்பில் உறுப்பினர்களாக உள்ள நாடுகள் நேரடியாக ஒருபோதும் செல்ல மாட்டார்கள். பாகிஸ்தானுக்கு எதிராக பலமுறை நிலைப்பாடு எடுத்துள்ள ஒரு நாடு யுஏஇ மட்டும்தான். ஆனால் அவர்கள் கூட அனாவசியமாக பாகிஸ்தானை பகைக்க மாட்டார்கள். இஸ்லாமிய கூட்டமைப்பில் உள்ள எல்லா நாடுகளும் எந்த பிரச்சனை வந்தாலும் பாகிஸ்தானை எதிர்க்க தயாராக இருக்க மாட்டார்கள். சில நேரங்களில் சில சிறிய நடவடிக்கைகளை எடுப்பார்கள். அதுவும் பெரிய ஆதாரங்கள் பாகிஸ்தானின் பயங்கரவாதத்துடன் தொடர்புடையதாக இருக்கும் போதுதான் அதையும் செய்வார்கள். இல்லையென்றால் அந்த நாடுகள் ஒன்றும் காணவில்லை, கேட்கவில்லை என்ற விதத்தில் இருந்து விடுவார்கள். ஐக்கிய நாடுகள் எப்படி செயல்படுகிறது? அங்கு உலக நாடுகளின் பெரும்பான்மைப்படிதான் விஷயங்கள் நடக்கும். எனவே அந்த ஐம்பத்தேழு நாடுகள் பாகிஸ்தானுக்கு எதிராக வலுவாக நிலைப்பாட்டை எடுக்க மாட்டார்கள் என்பதை நாம் முதலில் பார்க்க வேண்டும். இரண்டாவது, சீனா காரணி. சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே உள்ள உறவு அனைவருக்கும் தெரியும். அது இந்தியாவுக்கு எதிரான உறவு என்பதும் தெரியும். அதனால் சீனாவுடன் நெருக்கமாக உள்ள நாடுகள் சீனாவை பகைத்துக் கொள்ளாமல் இருக்கவும் நேரடியாக பாகிஸ்தானுக்கு எதிராக எந்த பிரச்சனைக்கும் செல்ல மாட்டார்கள். இந்தியா பாகிஸ்தான் விஷயம் வரும்போது அவர்கள் எப்போதுமே நடுநிலையான நிலைப்பாட்டையே எடுப்பார்கள். குறிப்பாக சிறிய நாடுகளுக்கு நேரடியாக அப்படி பெரிய நாடுகளை எதிர்க்கும் திறன் எதுவும் இல்லை, குறிப்பாக சீனா போன்ற நாடுகளை. மூன்றாவது, அமெரிக்கா காரணி. ஆப்கானிஸ்தான் விஷயம் உள்ளது, ஈரான் விஷயம் உள்ளது. சீனாவுடன் பாகிஸ்தான் அதிகம் நெருங்காமல் இருக்க வேண்டிய அவசியம் உள்ளது. அப்படி பல காரணங்களால் அமெரிக்காவும் முழுமையாக பாகிஸ்தானை ஒதுக்கிவிடாது. பாகிஸ்தானுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் முதலில் ஓடி வருவது சீனா அல்ல, துருக்கி அல்ல, மாறாக அமெரிக்கா தான். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களின் எதிர்காலத்திற்கான பல திட்டங்கள் பாகிஸ்தானை வைத்துக் கொண்டு செய்ய வேண்டிய அவசியம் உள்ளது அமெரிக்காவை பொறுத்தவரை. அதனால் அமெரிக்காவும் பாகிஸ்தானுடன் நேரடியாக அப்படி எந்த பிரச்சனைக்கும் செல்லாது. சிறிய சில வார்த்தைகளை கொடுத்தாலும் அரசாங்க மட்டத்தில் பெரிய நடவடிக்கைகள் எதுவும் மேற்கொள்ளப்படுவதில்லை. ஐரோப்பிய நாடுகளின் விஷயமும் அதே போலத்தான். பிரிட்டன் என்ற நாடு பாகிஸ்தானின் மிக நெருக்கமான நண்பர்களில் ஒன்றாகும். அதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறு ஐம்பத்தி ஏழு வரை அதிகாரப்பூர்வமாக பாகிஸ்தானை ஆட்சி செய்தது பிரிட்டிஷ் மன்னர் தான். பிரிட்டிஷ் மன்னர் தான் அங்கு உயர் அதிகாரத்தில் இருந்து வந்தார். இன்று ஆஸ்திரேலியாவிலும் கனடாவிலும் எல்லாம் உயர்ந்த பதவி பிரிட்டிஷ் மன்னருக்குத்தான் உள்ளது. ஐம்பத்து ஆறு ஐம்பத்து ஏழு வரை இந்தியாவிலிருந்து பிரிந்து சுதந்திரம் பெற்ற பின்பும் கூட பாகிஸ்தானின் தலைவர் பதவியில் பிரிட்டிஷ் மன்னர் தான் இருந்தார். பெயரளவில் மட்டுமே மற்றவர்கள் ஆட்சி செய்தாலும் மன்னருக்கு தான் செல்வாக்கு இருந்தது. தொடர்ந்து ராணி அந்த பதவிக்கு வந்த பின்னர் முழுமையாக குடியரசு முறைமைக்கு மாறியது பாகிஸ்தான். பிரிட்டிஷ் மற்றும் ஐரோப்பியர்களுக்கு நீண்ட காலம் பாகிஸ்தானில் செல்வாக்கு இருந்து வந்தது அவ்வாறு. இன்றும் பாகிஸ்தானின் இராணுவம் மற்றும் உயர் அதிகாரிகளின் பெரிய சொத்துக்கள் அமெரிக்காவிலும் ஐரோப்பாவிலும் தான் உள்ளன.
அவர்களின் குடும்பங்கள் அங்கேதான் வசிக்கின்றனர். பாகிஸ்தான் என்பது இந்தியாவை பலவீனப்படுத்தும் நோக்கத்தில் பிரிட்டிஷ் ஆட்சியால் உருவாக்கப்பட்ட ஒரு நாடுதான். பின்னர் பல தேவைகளுக்காக பாகிஸ்தான் பயன்படுத்தப்பட்டது. ஆப்கானிஸ்தான், ஈரான், ரஷ்யா, சீனா ஆகியவற்றிற்கு எதிராக, சோவியத் யூனியனுக்கு எதிராகவும் கூட பாகிஸ்தான் பயன்படுத்தப்பட்டது. இப்போது இந்தியாவுக்கு எதிராகவும் பயன்படுத்தப்படுகிறது. எனவே ஐரோப்பா பாகிஸ்தானை முழுமையாக ஒதுக்கி தள்ளிவிடாது என்பது இதிலிருந்து தெளிவாகிறது. பாகிஸ்தானின் கையில் உள்ள மிராஜ் விமானங்கள் எங்கிருந்து வருகின்றன? அவை பிரெஞ்சு விமானங்களாகும். பிரான்ஸ் கொடுக்காவிட்டால் அங்கு வராதல்லவா? இப்படி பல விஷயங்கள் உள்ளன. ஐரோப்பிய ஆயுதங்கள் பழையதாக இருந்தாலும் இன்றும் பாகிஸ்தானின் கையில் உள்ளன. ஒரு காலத்தில் அவர்கள் பாகிஸ்தானுக்கு நிறைய ஆயுதங்களை கொடுத்து உதவினார்கள், அதுவும் இந்தியாவுக்கு எதிராக. இந்தியா மட்டும்தான் பாகிஸ்தானை ஒரு பயங்கரவாத நாடாக குறிப்பிடுகிறது. அமெரிக்காவும் ஐரோப்பாவும் பாகிஸ்தானையும் அவர்களின் பயங்கரவாதத்தையும் பலமுறை பயன்படுத்தி உள்ளனர் என்ற உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக பயங்கரவாதத்தை ஸ்பான்சர் செய்த விஷயத்தில் அமெரிக்காவும் ஐரோப்பாவும் நிச்சயம் உள்ளனர். அப்படி இருக்க அவர்களுக்கு எப்படி பாகிஸ்தான் ஒரு பயங்கரவாத நாடாக தோன்றும்? காரணம், அவர்களும் சேர்ந்து கொண்டுதான் இந்த பயங்கரவாதத்தின் விதையை விதைத்து அதை வளர்த்து அதன் காயை பறிப்பதெல்லாம் செய்கிறார்கள். அதனால் அதில் பாகிஸ்தானை மட்டும் தனியாக நிறுத்த அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவால் ஒருபோதும் முடியாது. பாகிஸ்தானில் இருந்து பயங்கரவாதிகள் போய் அமெரிக்காவிலோ அல்லது ஐரோப்பாவிலோ பயங்கரவாத தாக்குதல்கள் நடத்தாதவரை பாகிஸ்தான் அவர்களுக்கு ஒரு சாதாரண நாடு மட்டும்தான். இந்தியா பாகிஸ்தான் ஒரு பயங்கரவாத நாடு என்று சொன்னால் உலக நாடுகள் அனைத்தும் உடனே இந்தியாவுடன் நின்றுவிட மாட்டார்கள். நாமும் அப்படி எல்லா விஷயங்களிலும் ஒரு பக்கமாக நிற்கும் நாடு அல்ல. உக்ரைன் ரஷ்யா போர் நடந்தபோது நாமும் நடுநிலையான நிலைப்பாடுதானே எடுத்தோம். பலஸ்தீன் இஸ்ரேல் பிரச்சனை வந்தபோது நடுநிலையான நிலைப்பாடுதானே நாமும் எடுத்தோம். நாளை அமெரிக்கா ரஷ்யா போர் வந்தாலும் கூட நடுநிலையான நிலைப்பாடுதான் எடுப்போம். அப்படி இருக்க மற்றவர்கள் நமது பக்கம் வர வேண்டும் என்று வாதிப்பது ஏன்? நாம் இங்கிருந்து பிரதிநிதித்துவ குழுக்களை அனுப்பியது நமது பக்கத்தை தெளிவுபடுத்துவதற்காகத்தான். அனைத்து நாடுகளும் வந்து நம்மை ஆதரிக்க வேண்டும், பாகிஸ்தானை நாளை முதல் தள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காக நிச்சயம் அல்ல. அது சாத்தியமில்லை என்பது நமக்கும் தெரியும். காரணம், பாகிஸ்தான் ஒரு சிறிய நாடாக இருந்தாலும் புவியியல் அரசியலில் அவர்களுக்கும் ஒரு முக்கியமான செல்வாக்குள்ளது. அல்லது பல நாடுகளுக்கு பாகிஸ்தானுடன் வணிகம் செய்ய ஆசை உள்ளது. நமது எதிரியாக இருப்பதால் மற்ற நாடுகளும் பாகிஸ்தானை எதிரியாக காண வேண்டும் என்று சொல்வது ஒருபோதும் நடக்காத விஷயமாகும். நாமும் அப்படி எந்த ஒரு பக்கத்திற்கும் போவதில்லை. நமது பக்கத்தை தெளிவுபடுத்துவதுதான் நமது வேலையாகும். இங்கிருந்து சென்ற பிரதிநிதித்துவ குழுக்கள் அதை சிறப்பாக செய்துள்ளன. பின்னர் இந்தியா எதிர்ப்பு தெரிவிப்பது ஒரு இயல்பான விஷயமாகும். காரணம், நாம் தான் சொல்கிறோம் பாகிஸ்தான் பயங்கரவாதத்தை ஸ்பான்சர் செய்யும் ஒரு நாடு என்று. அப்படி இருக்க அதே பயங்கரவாதத்திற்கு எதிரான ஒரு பிரிவின் தலைமை பதவிக்கு பாகிஸ்தானை நியமிக்கும் போது அதை நாம் எதிர்க்கத்தான் வேண்டும். எதிர்ப்போம் என்பதற்காக பாகிஸ்தானை அந்த பதவியிலிருந்து யாரும் அகற்ற மாட்டார்கள். அப்படி ஏதேனும் ஒரு நாடு அல்லது பத்து நாடுகள் எதிர்த்தாலும் அது எளிதில் மாறாது. ஏனெனில் பல நாடுகள் உள்ள ஒரு அமைப்பில் தான் ஐநா செயல்படுகிறது. அது உண்மையில் மிகவும் பாரபட்சமாக நடந்து கொள்ளும் ஒரு அமைப்பு என்பதில் எந்த சந்தேகமும் யாருக்கும் இல்லை. அமெரிக்காவும் சீனாவும் நினைப்பது போலத்தான் அங்கு நடக்கும். ஏனெனில் ஐநா பாதுகாப்பு சபையின் நிரந்தர உறுப்பினர்கள் அவர்கள். அவர்கள் நம்மை ஆதரிக்க மாட்டார்கள் அல்லது பாகிஸ்தான் நமக்கு மட்டுமே பயங்கரவாத நாடாகும், அவர்களுக்கு அப்படி இல்லை என்று நினைத்து நாம் மௌனமாக இருக்க முடியாது. நாம் சொல்ல வேண்டியதை சொல்லிக்கொண்டேதான் இருக்க வேண்டும், கேட்க வேண்டியதை கேட்டுக்கொண்டேதான் இருக்க வேண்டும். முதலில் அனைவரும் புறக்கணிப்பார்கள், யாரும் காணவில்லை என்று நடிப்பார்கள். ஆனால் ஒரு நாள் அனைவரும் கேட்பார்கள். இந்தியா சொல்வதை அனைவரும் கேட்கும் ஒரு காலம் நிச்சயம் வரும். அதற்கும் அதிக நாள் காத்திருக்க வேண்டியதில்லை. அப்படித்தான் உலகில் பல விஷயங்களை நாம் பார்க்கிறோம். இந்தியா எதிர்ப்பு தெரிவித்துள்ளது, ஆனால் பாகிஸ்தானை அந்த பதவிக்கு கொண்டு வருவதை யாரும் தடுக்கவில்லை என்று சொல்வது அது அனாவசியமாக இந்திய அரசாங்கத்தை குறை கூறுவதற்காக சில ஊடகங்கள் செய்யும் விஷயமாகும். சில விவாதங்களில் சிலர் வெளியுறவுத்துறையில் இந்தியா தோற்றுவிட்டது என்று சொல்கிறார்கள். ஆனால் உண்மையில் இந்தியா பெற்ற வெற்றியாகும் அது. அவர்கள் சொல்வதை கேட்டால் தோன்றும், மன்மோகன் சிங் இந்தியாவை ஆட்சி செய்தபோது அமெரிக்காவும் ரஷ்யாவும் உலக நாடுகளும் இந்தியா சொல்வதை மட்டுமே கேட்பவையாக இருந்தன என்று. இன்று இந்தியாவின் வார்த்தைக்கு நிச்சயம் மதிப்புள்ளது, இந்தியாவின் முடிவுகளுக்கு மதிப்புள்ளது. அதனால் தான் பல நாடுகள் பெரிய ஆதரவை பாகிஸ்தானுக்கு கொடுக்கவில்லை. இந்தியா பாகிஸ்தானை விரட்டி விரட்டி அடித்த நேரத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பேசிய போது சமீபத்தில் பாகிஸ்தானின் தற்போதைய அரசாங்கம் மிக நல்ல அரசாங்கம், வலுவான அரசாங்கம், நான் அதை சொல்லும் போது சிலருக்கு பிடிக்காது, ஆனால் அது உண்மை என்று சொல்லியிருந்தார். அது சிலருக்கு பிடிக்காது என்று அமெரிக்க ஜனாதிபதி சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது என்று அதில் இந்தியாவைத்தான் அவர் குறிப்பிடுகிறார். ஏனெனில் இந்தியாவுக்கு பிடிக்காதென்பது அமெரிக்காவிற்கு தெரியும். அதனால் தான் அவர்கள் அதை சொல்ல வேண்டிய அவசியம் வருகிறது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது உலக நாடுகள் நம்மை கேட்கின்றன, நம்மை பகைக்க வேண்டாம் என்று நினைக்கின்றன. அது அவர்களின் எதிர்வினைகளில் நமக்கு தெளிவாக தெரிகிறது. நாம் பாகிஸ்தானுக்கு அவர்களின் எல்லைக்குள் சென்று பதிலடி கொடுத்த போது எந்த ஒரு நாடும் இந்தியாவை எதிர்க்க வரவில்லை, சீனாவும் துருக்கியும் தவிர. அதிலும் சீனா கூட நம்மை எதிர்க்கவில்லை, துருக்கியும் கூட பாகிஸ்தானுக்கு ஆதரவளித்தது, ஆயுதங்கள் கொடுத்தது. ஆனால் இந்தியாவிற்கு எதிராக நிலைப்பாட்டை எடுக்கவில்லை. இந்தியாவின் பதிலடிக்கான உரிமையை எதிர்த்து வலுவாக எந்த நாடும் முன்வரவில்லை. இந்த வெளியுறவுத்துறை வெற்றியை நாம் காண வேண்டும். அது சிறிய விஷயம் அல்ல. இல்லையென்றால் பாகிஸ்தானின் இறையாண்மையை இந்தியா மதிக்க வேண்டும், விசாரணை நடத்த தயாராக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு ஐரோப்பியர்களும் அமெரிக்கர்களும் நிச்சயம் வந்திருப்பார்கள். ஆனால் அவர்கள் இந்தியாவிடம் அப்படி வரவில்லை. அவர்களின் எதிர்வினைகளும் மிகவும் கவனத்துடன் கூடியவையாக இருந்தன. அதாவது இந்தியா மிகவும் பலமான பதிலடி கொடுத்தது, ஆனால் அதை எதிர்க்க எந்த நாடும் முன்வரவில்லை. அது ஒரு பெரிய மாற்றமாகும். அதுதான் ராஜதந்திர வெற்றியாகும்.
பாகிஸ்தானுக்கு இப்போது ஐநாவில் இரண்டு வருடத்திற்கு என்ன தலைவர் பதவி கிடைத்தாலும் அது இந்தியாவை பாதிக்கும் விஷயமே அல்ல. எதிர்க்க வேண்டியது மற்றும் பதிலளிக்க வேண்டியது நமது பொறுப்பு என்பதால் நாம் அதை செய்கிறோம். அந்த தலைவர் பதவியில் வந்து பாகிஸ்தானால் எதுவும் செய்ய முடியாது. இந்தியா செய்தது போல் திறம்பட செயல்படவும் அந்த நாட்டினால் முடியாது. துணைத் தலைவர் பதவிதான் கிடைத்துள்ளது. நாளை முதன்மை தலைவர் பதவி கொடுத்தாலும் முக்கிய தலைவர் பதவிக்கு கொண்டு வந்தாலும் அவர்களால் எதுவும் செய்ய முடியாது என்பது அனைவருக்குமே தெரியும். அதனால் அனாவசியமாக வெளியுறவுத்துறையில் இந்தியா தோற்றுவிட்டதா என்ற கேள்விகள் கேட்டு மக்களை தவறாக திசை திருப்ப முயற்சிக்கும் போலிகள் நிச்சயம் திருந்த வேண்டும். வெளியுறவுத்துறையில் இந்தியாவுக்கு எந்த சிக்கலும் ஏற்படவில்லை. இந்தியா மிகவும் வலுவாக தலை நிமிர்ந்து தன்னம்பிக்கையுடன் சுதந்திரமாக நமக்கு சொல்ல வேண்டியவற்றை சொல்லி செய்ய வேண்டியவற்றை செய்கிறது, எந்த நாட்டிற்கும் பயப்படாமல். அதுதான் நமது ராஜதந்திர வெற்றியாகும். ஜெய்ஹிந்த்.